தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் முப்பத்தி ஒன்றாம் நாளாகிய இன்று நாம் இறைவார்த்தையை தியானிக்க தேர்ந்தெடுத்திருக்கிற தலைப்பு, என்னோடு நடப்பாயா நீதிமானாய். இன்றைய காலகட்டங்களில் ஒரு நீதிமானாய் நம்மால் வாழ முடியுமா? நீதிமானுக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும்? ஆண்டவருடைய பார்வையில் நீதிமான் என்பவர்கள் யார் என்று நாம் தியானித்தோம் என்றால், நீதிமான்கள் ஆண்டவருக்கு அஞ்சுகிறவர்கள், ஆண்டவருக்கு பயப்பட்டு ஒவ்வொரு நாளும் தன்னுடைய வாழ்க்கையை ஆண்டவருடைய விருப்பத்தின்படி வாழ்கின்றவர்கள், ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பதில் பிரியமாயிருக்கிறவர்கள், உத்தமும் உண்மையும் உள்ள வாழ்க்கையை ஆண்டவருடைய பார்வையில் வாழ வேண்டும் என்று விரும்புகிறவர்கள், ஆண்டவருடைய பார்வையில் இரக்கத்தை பெற்றிருக்கிறவர்கள், நீதியுள்ளவர்கள், தயவுள்ளவர்கள், மற்றவர்களுக்கு இறங்கி கடன் கொடுக்கிறவர்கள், தங்களுடைய காரியங்களில் நியாயமாய் நீதியாய் நடந்து நடந்து கொள்கிறவர்கள், மனிதர்களுக்கு பயப்படுவதை காட்டிலும் ஆண்டவருக்கு பயப்படுகிறதையே தன்னுடைய வாழ்க்கையின் குறிக்கோளாய் கொண்டிருக்கிறவர்கள். ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, சாலமோனின் ஞான புத்தகம் இரண்டாம் அதிகாரம் இன்றைய நாளில் நாம் வாசிக்கின்ற கேட்கின்ற அந்த முதல் வாசகத்தில் நீதிமான்களுடைய ஒரு வாழ்க்கை பாவிகளுக்கு தொல்லையாயிருக்கிறதாம். நீதிமான்கள் பாவிகளை எதிர்ப்பதில்லை, மாறாக அவர்களுடைய செயல்கள் பாவிகளை எதிர்க்கிறதாம். சாலமோனின் ஞானம் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டிலிருந்து இருபத்தி ரெண்டு முடிய நாம் வாசிக்க கேட்ட இந்த இறைவார்த்தையில் நீதிமான்களுடைய செயல்களும் நீதிமான்களுடைய வாழ்க்கை முறையும் ஒரு பாவியை கண்டித்து திருத்துவதாக இருக்கிறதாய் வார்த்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. திருச்சட்டத்திற்கு எதிரான பாவங்களுக்காக பாவியை கண்டிக்கிறதாக, நற்பயிற்சி மீறிய குற்றங்களை ஏதோ பாவிகளின் மீது சுமத்துகிறதாக ஒரு நீதிமானுடைய வாழ்க்கை இருக்கிறதை ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லித் தருகிறது. ஒரு நீதிமான் பிரபலமான மேடைகளில் இறை வார்த்தை அறிவிக்க வேண்டிய அவசியமில்லை. நீதிமான்களுடைய வாழ்க்கை இப்படிப்பட்டது அப்படிப்பட்டது என்று சொல்லி அவர்கள் தம்பட்டம் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. மாறாக அவருடைய நடத்தையே, அவர்களுடைய வாழ்க்கை முறையே, அவர்களுடைய நடத்தையினாலும் அவருடைய வாழ்க்கை முறையினாலுமே பாவிகளை கண்டித்து திருத்தும் முறையில் அவருடைய அவர்களுடைய வழிமுறைகள் மாறுபட்டவையாக, உலகத்தை குறித்த எண்ணங்களை காட்டிலும் உலகத்தை குறித்த வாழ்க்கையினுடைய வழிகளை காட்டிலும் நீதிமான்களுடைய வாழ்க்கை வேறுபட்டதாக, இறை வார்த்தையின்படி அமைகிறதாக, ஆண்டவருடைய பார்வைக்கு பிரியமானதாக இருக்கிறதாக ஆண்டுடைய வார்த்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஒரு நீதிமான் தூய்மையற்ற பொருளின்றி ஒதுங்கி செல்வான். ஒரு நீதிமான் மகிழ்ச்சிக்குரியது எது என்று சொல்லி, ஆண்டவருக்குரியவை எது என்று சொல்லி தெரிந்து தெளிந்து அதன்படி நடப்பான். ஒரு நீதிமான் ஏழைகளுக்கு இறங்கி உதவி செய்கிறான், பகைவரிடமிருந்து ஏழைகளை விடுவிக்கிறான்.
ஆண்டவரும் நீதிமானுக்கு இறங்குகிறார். நீதிமானுக்கு ஆண்டவரும் விடுதலை கொடுக்கிறார். நீதிமான்களுடைய ஆன்மாக்கள் ஆண்டவருடைய கரத்தில் எந்த விதமான தீங்கிற்கும் பயப்படாது, கலங்காது நிறைவான வாழ்க்கையை ஆண்டவருடைய கரத்தில் அனுபவிக்கும். ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, வேதத்தில் அநேக நீதிமான்களை குறித்து நாம் தியானிக்கிறோம். தொடக்க நூல் புத்தகம் ஆறாம் அதிகாரத்தில் நோவாவை குறித்து நாம் வாசிக்கின்றோம். தம் காலத்தவருள் நோவா நேர்மையானவராகவும் குற்றமற்றவராகவும் இருந்தார். நோவா கடவுளோடு கூட நடந்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். நேர்மையாளர் என்றால் நீதியாளர் என்றுதானே சொல்ல முடியும். குற்றமற்றவர் என்றால் நீதியானவர் என்றுதானே சொல்ல முடியும். கடவுளோடு கூட நடந்தார் என்றால் அவர் நிச்சயமாய் நீதிமானாய் தானே இருந்திருக்க முடியும். ஆண்டவராகிய கடவுள் யோபுவை குறித்து சாட்சி சொல்லும் பொழுது சாத்தானுடைய மத்தியில், என் மகன் யோபுவை பார்த்தாயா, என் ஊழியன் யோபுவை பார்த்தாயா, அவனைப் போல மாசற்றவனும் நேர்மையானவனும் கடவுளுக்கு அஞ்சி தீமையானதை விலக்கி நடப்பவனும் மண்ணுலகில் ஒருவனுமில்லை என்று சொல்லி யோபுவை நீதிமானாக ஆண்டவர் சாத்தானுக்கு முன்பதாக சாட்சி பகர்கிறார். ஆம், எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, நான் ஒரு நீதிமான் என்று, நீ ஒரு நீதிமான் என்று ஆண்டவராகிய கடவுள் நமக்கு சான்று கொடுப்பாரா, சாட்சி கொடுப்பாரா? என் வார்த்தையில், என் சிந்தனையில், என் சொற்களில், என்னுடைய நடத்தையில் நான் ஒரு நீதிமானை போல நடக்கிறேனா? அனைவருமே பாவம் செய்து ஆண்டவர் கொடுத்த மேன்மை இழந்து போயிருக்கிறோம். ஆனாலும் இயேசு கிறிஸ்துனுடைய மகா பரிசுத்தமுள்ள இரத்தத்தினால் நாம் மீட்டெடுக்கப்பட்டு நீதிமான்களாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். ஆக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பார்வையில் நாம் அனைவருமே நீதிமான்கள். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிற, தூய்மையாக்கப்பட்டிருக்கிற, நிறை உள்ளவர்கள் ஆக்கப்பட்டிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் அவருடைய பார்வையில் நீதிமான்களே. திருப்பாடல் முப்பத்தி நான்கு பதினேழு நாம் வாசிக்கின்றோம். நீதிமான்கள் மன்றாடும் போது ஆண்டவர் செவி சாய்க்கின்றார், அவர்களை அனைத்து இடுக்கு நின்று விடுவிக்கின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இன்றைய நாளில் நம்முடைய வழிமுறைகளை ஆராய்ந்து அலசி பார்க்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். என்னுடைய நடத்தை, என்னுடைய பார்வை, என்னுடைய சிந்தை ஒரு நீதிமானுக்குரியதா இருக்கிறதா? ஆண்டவர் விரும்புகிற வகையில் இருக்கிறதா? என்னையும் குறித்து என் ஆண்டவர் சான்று பகர்வாரா என்று சொல்லி நாம் ஆண்டவருடைய பிரசனத்தில் அமர்ந்து தியானிப்போம். ஒரு நீதிமானுக்குரிய வாழ்க்கை வாழ மீண்டுமாய் நம்மை அர்ப்பணிப்போம். இந்த தவ காலத்தின் நாட்களில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இன்னும் தொடர்ந்து பயணிக்க, அவருடைய திருவுளத்தை நிறைவேற்ற, அவருடைய விருப்பங்களுக்கும் அவருடைய சட்டத்திட்டங்களுக்கும் அவருடைய நெறிமுறைகளுக்கும் நாம் விட்டு கொடுத்து உலகத்திற்குரிய உலகத்தோடு கூட சேர்ந்து ஒட்டி வாழ்கின்ற இந்த உலகத்திற்குரிய வாழ்க்கைகளை கலைந்து ஆவிக்குரிய இயல்பை அணிந்து கொண்டவர்களாய் நீதிமானுக்குரிய வாழ்க்கை வாழ நம்மை நாமே ஒப்பு கொடுத்து செபிப்போம். செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, ஒரு நீதிமானுக்குரிய வாழ்க்கையை வாழ எங்களை அழைப்பு விடுக்கிறவரே, நீதிமான்களுடைய ஆன்மா உம்முடைய கரத்தில் இருப்பதாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறவரே அப்பா, நாங்கள் யாவரும் பாவம் செய்து இழந்து போன மேன்மையை உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை கழுவி எங்களை சுத்திகரித்து மீண்டும் நீதிமானுக்குரிய நிலையை நீர் எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நீதிமானுக்குரியவைகளை நாடி தேடக்கூடிய நல்ல பிள்ளைகளாக வாழ எங்களுக்கு நீர் வரம் தருவீராக. நீதிமானாய் வாழ்ந்த யோபுவைப் போல, நீதிமானாய் வாழ்ந்த நீதிமானாய் வாழ்ந்த நோவாவைப் போல, நீதிமானாய் வாழ்ந்த அநேக பரிசுத்தவான்களைப் போல நாங்களும் நீதிமான்களாய் வாழ்ந்து எங்களுடைய நீதித்தனத்தினால அப்பா அநேக ஆத்துமங்களை உம்மண்டை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய உம்முடைய பரிசுத்தமுள்ள கருவிகளாக வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.